இப்போ வந்து T N P S C Tamil one mark question பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், கம்பர் பிறந்த நாடு எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஏ சேர நாடு, பி சோழ நாடு, சி பாண்டிய நாடு. உம் இந்த ஆன்சர் வந்து சோழ நாடு. கம்பர் பிறந்த நாடு வந்து என்னது? சோழ நாடு. இப்ப கம்பரின் காலம் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஏ எட்டாம் நூற்றாண்டு, பி வந்து பன்னிரெண்டாம் நூற்றாண்டு, சி வந்து பதினெட்டாம் நூற்றாண்டு. ஆன்சர் வந்து பி பன்னெண்டாம் நூற்றாண்டு. கம்பரோட காலம் பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. கம்பர் காலத்தில் வாழ்ந்த புலவர்களில் ஒருவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏ வந்து நக்கீரர், பி ஒட்டக்கூத்தர், சி இளங்கோவடிகள். வந்து கம்பர் காலத்துல வாழ்ந்த புலவர்ல யாருன்னா ஒட்டக்கூத்தர். ஆன்சர் வந்து பி. இப்போ ஃபோர்த் கொஸ்டின், கம்பர் காலத்தை சாராத புலவர் யார்? அதாவது கம்பர் காலத்துல கம்பர் கூட வாழாத அந்த அந்த நூற்றாண்டை சேராத யாருன்னு கேட்டிருக்காங்க. A Nakkeerar, B Avvaiyar, C Pugazhendhi Pulavar. Answer வந்து ஏ நக்கீரர். கம்பர் காலத்தை சாராத புலவர் யாரு? நக்கீரர். ஐந்தாவது கொஸ்டின், நாமக்கல் கவிஞர் பிறந்த ஆண்டு. ஆன்சர் ஏ ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி அஞ்சு, பி ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஆறு, சி ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி எட்டு. ஆன்சர் வந்து சி ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி எட்டு. நாமக்கல் கவிஞர் பிறந்த ஆண்டு வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி எட்டு. ஆறாவது கொஸ்டின், நாமக்கல் கவிஞர் மறைஞ்ச ஆண்டு. ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு, பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு, சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. ஆன்சர் வந்து ஏ நாமக்கல் கவிஞர் மறைந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. இப்ப ஏழாவது கொஸ்டின், புறம் புறம்பாட்டு என அழைக்கப்படுவது எந்த நூல் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. Answer A Akananuru, B Purananuru, C Ramayanam. Answer வந்து பி புறநானூறு. புறம் புறம்பாட்டு என அழைக்கப்படுவது புறநானூறு. கத்தியின்றி ரத்தமின்றி இன்னும் ஒரு பாடலோட ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏ பாரதியார், பி நாமக்கல் கவிஞர், C Bharathidasan. Answer B Namakkal கவிஞர். கத்தியின்றி ரத்தமின்றி என்னும் பாடலோட ஆசிரியர் வந்து நாமக்கல் கவிஞர். உப்பு சத்தியாகிரக தொண்டர்களுக்காக வழிநடை பாடலை பாடியவர் யார் அப்படிங்கிறது. A Bharathiyar, B Bharathidasan, C Ramalingam Pillai. Answer வந்து சி ராமலிங்கம் பிள்ளை. உப்பு சத்தியாகிரக தொண்டர்களுக்காக வழிநடை பாடலை பாடியவர் வந்து ராமலிங்கம் பிள்ளை. பத்தாவது கொஸ்டின், வரதநஞ்சை பிள்ளை யார் வேண்டுகோளுக்காக தமிழரசு குறவஞ்சியை இயற்றினார்? Answer A Gnaniyaradigal, B Uma Maheswaranar, C Namachivaya Mudaliar.
ஆன்சர் வந்து பி உமா மகேஸ்வரனார் வேண்டுகோளுக்காக தான் இயற்றிருப்பார். வரதநச்சம் பிள்ளை வந்து உமா மகேஸ்வரர் வேண்டுகோளுக்காக தமிழரசு குறவஞ்சியை வந்து இயற்றினார். இப்ப பதினோரு கொஸ்டின், தமிழரசு குறவஞ்சியின் பாட்டுடை தலைவன் யாருன்னு கேட்டிருக்காங்க. A Sivan, B Thirumal, C Murugan. Answer வந்து சி முருகன். தமிழரசு குறவஞ்சியின் பாட்டுடை தலைவன் வந்து முருகன். பன்னெண்டாவது கொஸ்டின், கற்றோரால் புலவர் எது என சிறப்பிக்கப்பட்டவர் யார் கேட்டிருக்காங்க. A Bharathidasan, B Ramalinganar, C Varadananja Pillai. Answer வந்து சி வரதநஞ்ச பிள்ளை. கற்றோரார் வந்து புலவர் எது அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டவர் வந்து வரதநஞ்ச பிள்ளை. பதிமூணாவது கொஸ்டின், கரந்தை தமிழ்ச்சங்கத்தில் ஆசிரியர் எனும் சிறப்பு பெயர் பெற்றவர் யார்? A Uma Maheswaranar, B Varadananja Pillai, C Namasivaya Mudaliar. Answer வந்து பி வரதநஞ்ச பிள்ளை. கரந்தை தமிழ்ச்சங்கத்துல வந்து ஆசிரியர் சொல்லி சிறப்பு பட்டம் பெற்றவர் வந்து வரதநஞ்ச பிள்ளை. இப்ப பதினாலாவது கொஸ்டின், சிற்றிலக்கியங்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஏ எழுபத்தி ஆறு, பி தொண்ணூத்தி ஆறு, சி நூத்தி ஆறு. ஆன்சர் பி தொண்ணூத்தி ஆறு. கொஸ்டின், ஒன்றை எண்ணி எனும் கடவுள் வாழ்த்து பாடல் அமைந்துள்ள காண்டம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஏ யுத்த காண்டம், பி சுந்தர காண்டம், சி அயோத்திய காண்டம். ஆன்சர் வந்து ஏ யுத்த காண்டம். ஒன்றை எண்ணும் என்னும் கடவுள் வாழ்த்து பாடல் அமைந்துள்ள காண்டம் யுத்த காண்டம். பதினாறு கொஸ்டின், புறநானூறு இத்தொடரை வந்து பிரிக்க கிடைப்பது அப்படிங்கிறாங்க. புற பிளஸ் நான்கு பிளஸ் நூறு, புற பிளஸ் நானூறு, சி புறம் பிளஸ் நான்கு பிளஸ் நூறு. ஆன்சர் சி புறம் பிளஸ் நான்கு பிளஸ் நூறு. புறநானூறு இத்தொடரை பிரிக்க கிடைப்பது புறம் பிளஸ் நான்கு பிளஸ் நூறு. பதினேழு கொஸ்டின், தமிழரின் வாழ்வியல் சிந்தனைகளை கருவூலமாக கொண்டு விளங்கும் நூல் எது? தமிழரின் வாழ்வியல் சிந்தனைகளை கருவூலமாக கொண்ட நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஏ அகநானூறு, பி ஐங்குறு நூறு, C Purananuru. Answer C Purananuru. தமிழரின் வாழ்வியல் சிந்தனை கருவூலமாக கொண்டு விளங்கும் நூல் புறநானூறு. பதினெட்டாவது கொஸ்டின், புறநானூறு பாடல்கள் சிலவற்றை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? A Veeramamunivar, B G U Pope, C H A Chinnapillai. Answer வந்து பி ஜி யு போப். புறநானூறு பாடல்கள் சிலவற்றை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜி யு போப். பத்தொன்பதாவது, பல்சான்றீரே பல்சான்றே என்னும் புறநானூறு பாடலோட ஆசிரியர் யார் கேட்டிருக்காங்க. A Kapilar, B Madurai Mallanar, C Nariveru Uthalaiyar. Answer வந்து சி நரிவெரு உத்தலையார். பல்சான்றே பல்சான்றே பாடல் எழுதினது வந்து நரிவெரு உத்தலையார். இருபது கொஸ்டின், நல்லது செய்தல் ஆற்றின் ஆயினும் என்ற வரி இடம்பெற்ற நூல் எது? A Akananuru, B Natrinai, C Purananuru. Answer C Purananuru. அதாவது நல்லது செய்யல் ஆற்றினாயினும் என்ற மாதிரி இடம்பெற்ற நூல் வந்து புறநானூறு.